நான் இவ்வளவு காலத்துல போன வீடுகள்லயே இங்க மட்டும்தான் அந்த யூடியூபர்ஸ் இங்க வந்து வீடியோ எடுத்த ஆட்கள் போட்டோஸ் எல்லாம் வச்சிருக்க நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பழமையானது ஐயா.
இது சொல்லி இவ்வளோ கனகாலம்.
அடிச்சா அடிக்குமே.
ஆ, ஆ.
ஐயா, அடிங்க பாப்பா. Okay, okay.
இது சந்தன கும்பா. இது அயன் பாக்ஸ்.
சொல்லிக்கொள்றேன். இங்க வந்து யூடியூபர்ஸ் போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயா பிரேம் போட்டு இல்ல வச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா, இவையல் யாரு, என்ன மாதிரின்னு சொல்லுவீங்களா? ரெண்டு தட்டம் இருக்குன்னு.
ஓ, ரெண்டு இருக்கு. இது பழைய கல்கத்து. நீங்க அப்ப குறைச்சி கொண்டு வாங்க, கொஞ்சம் காசு தாங்கன்னா நான் தரேன்.
<laughs> அது வர நாங்களே ஃப்ரேம் பண்ணி தர்றோம். இந்த பெட்ரோமேக்ஸ் லைட்லாம் பார்க்கறதே யாரு இது என்ன ஐயா? ஒரு சில வீடுகள்லாம் இருக்குது. நிறைய வச்சிருக்கீங்க இவ்வளவு வேற எல்லாம். இது என்ன செய்யறது ஐயா? இது என்ன மரத்தால் செய்த தட்டமா?
ஓ, படை, அந்த காலத்து படைகளுக்கு போடுறது. இது மெல்ல மரத்தில் அடிச்சு போட்டு, சரி, இந்த ஒளி. ஆ, ஆ. சரி, இந்த ஒளி.
Okay, okay. பழைய காலங்களே ரெண்டு சாதத்தை வச்சு என்ன வாங்குவீங்க?
இது கொழுக்கட்டை ஆயிடுச்சு.
ஆஹா, முந்தி இதெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்கும்.
இது இட்டலி. இது பால்.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக காரைநகரில் கலாபூமி பொன்னாவளை என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வயது போன அம்மா ஐயா 200 வருஷம் பழமையான பொருட்களை கூட இப்பயும் வைத்து பாதுகாத்து கொண்டு வராங்க. அவங்கள தான் நாங்கள் இன்னைக்கு சந்திக்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையுதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஐயா, சரி, சரி.
உங்களை சிந்தனை எடுத்தாச்சு வீடியோ.
<laughs> இவர்தான் ஐயா, பாருங்க. ஐயா அம்மா நிக்கணும். இவியல் தான் இந்த பொருட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதுகாத்து கொண்டு வரீங்க. தொடர்ந்து ஐயாவோட கதைச்சிட்டு இங்கே உள்ள பொருட்களை நாங்கள் பார்க்கலாம்.
வந்திருக்கலாம். அந்த எழுத்தும் விளங்கும் எல்லாம்.
ஐயாவை பற்றி என்னமென்னு சொல்லிக்கொள்றேன். இங்கே வந்து யூடியூபர்ஸ் போட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா பிரேம் போட்டு இல்லை வச்சிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா, இவையல் யாரு, என்ன மாதிரின்னு சொல்லுவீங்களா? இவங்களா யாரு?
வேற அளவர்த்தி. அங்கதே இதில் வந்தவை.
மற்றவே இல்லாம யாரு?
மற்ற எல்லாம் ஐபிசிக்காரர்.
ஆஹா. வேற இங்கால எல்லாம் இருக்கிறவன் ஆக்கள். நான் இவ்வளவு காலத்துல போன வீடுகள்லயே இங்க மட்டும்தான் அந்த யூடியூபர்ஸ் இங்க வந்து வீடியோ எடுத்த ஆட்கள் போட்டோஸ் எல்லாம் வச்சிருக்க நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அவங்க ஒவ்வொரு படம் தாங்கள் எடுத்து தாரோம்னு சொல்லி தந்தவங்க.
ஆஹா, ஓகே, ஓகே, ஓகே. ஐயா, நான் வீடு ஃபுல்லா கலண்டர் தான் இருக்கேன் ஐயா. ஏன் கலண்டர் இவ்வளவு?
ஒவ்வொரு கடைக்காரர் அனுப்பி தெரிஞ்சு தந்துடுவாங்க.
ஆஹா, ஓகே, ஓகே. உங்களுக்கு எப்படி ஐயா ஆசை வந்தது இப்படி பழைய பொருட்கள் எல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லி?
நான் ஒன்றும் விற்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் விற்று ஒரு பிரயோசனம் இல்லை. அது பக்கம் ஒரு அதை எடுத்து இன்னொன்றுக்கு மாற்றியும் தயாரிக்கலாம்.
ஓகே. அப்ப ஐயாக்கு எத்தனை பிள்ளைகள்?
அதெல்லாம் இல்லை.
இல்லையா? நீங்களும் அம்மா மட்டும்தான்? ஓகே ஐயா, ஓகே, ஓகே. அப்ப இங்க வர பிள்ளையெல்லாம் உங்களோட பிள்ளைகள் மாதிரி தான்.
ஆமாம்.
ஆஹா. பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா ஐயா வீட்டை வச்சிருக்காருன்னு சொல்லி. இதெல்லாம் யார் ஐயா அரேஞ்ச் பண்ணி இப்படி வச்சிருக்கிறது? நீங்களா?
இல்லை, நாங்கள் தான் இல்லை.
ஆஹா. நீங்க பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா ஐயா இந்த வீட்டை வச்சிருக்காருன்னு சொல்லி. இந்த கொடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. நிறைய கூடுகள் எல்லாம் இருக்கு என்ன ஐயா?
ஓ.
பாருங்க ஐயா அந்த வீட்டை என்ன மாதிரி வச்சிருக்காருன்னு சொல்லி.
இது தொழு. இது பழைய கலப்பாய் கலப்பாய்.
ஆஹா.
ஓ, மாடு சூடு மிதித்து நெல் எடுக்கிற அது இப்போ எத்தனையோ வருஷம்.
Okay okay.
ஓ.
அப்படியே கிடக்கு என்ன?
ஓ, அப்படி வச்சுருக்கோம்.
ஓகே, வேற என்ன ஐயா?
எங்களை கிணறு இந்த பாருங்க.
ஆஹா.
நீங்கள் நல்ல சுக்கான பழத்தை கொண்டு வாங்க. நான் நட்டப்படாதீங்க, தேவையெல்லாம் காசாகும்.
கட்டாயம் கட்டாயம் ஐயா.
ஆ.
பாருங்க கார்னர் கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆ. ஆ. மற்ற குப்பை சரி சிலை. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு படம் பிரேம் பண்ணி அனுப்புங்க.
ஆ.
நான் காசு தரேன்.
அதெல்லாம் தேவையில்லை ஐயா, நாங்களே ஃப்ரேம் பண்ணி தரோம்.
ஐயா, நீங்கள் நட்டப்படாதீங்க பாவம். ஆ, நீங்கள் அப்போ குறைச்சி கொண்டு வாங்க, கொஞ்சம் காசு தாங்கண்டா நான் தரேன்.
ஓகே ஓகே.
ஓ
அது வர நாங்களே ஃப்ரேம் பண்ணி தர்றோம் ஐயா.
சரி.
இது என்ன ஐயா குப்பை போடுற இடம் இப்படி செய்து வச்சிருக்கீங்க?
ஓ, குப்பை போடுறதோ போட்டு வயலுக்கு கொண்டு போடுறது.
ஆ, okay okay.
ஆ.
ஆ, இதுல எல்லா குப்பையையும் போட்டு இதுவாகின அப்புறம் வயலுக்கு கொண்டு போவீங்க.
ஓ சரி, மிளகு எல்லாம்.
ஆஹா. பாருங்க ஐயா கோழி எல்லாம் வளர்க்கிறார். அப்ப ஐயாக்கு வருமானம் என்ன மாதிரி?
ப ப ப ப ப ப. ஆ.
ஐயாக்கு வருமானங்கள் எல்லாம் என்ன மாதிரி?
வருமானம் என்ன, இப்போ ஓய்வு தான்.
அப்ப என்ன செய்த நீங்க இவ்வளவு காலம்? என்ன ஒர்க் பண்ணீங்க?
அரசாங்கம் தார காசுகள் வரும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
ஆ.
நல்லா இருக்கு ஐயா வீடு.
ஆ. ப ப ப ப.
எவ்வளோத்துக்கு அழகா இந்த இடத்த வச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க ஐயா. சரி, நான் தொடர்ந்து பழைய பொருட்களை பார்க்கலாமா ஐயா?
ஓ ஓ, நல்ல பழைய கதவு.
Okay okay.
ஆ. இது ஐபிஎஸ்காரர் எடுத்தது.
ஆஹா. பழங்காலத்து கதவு.
ஆ, பழைய மாட்டு மாடாக இருந்தது, பிறகு கடையாக அப்படி போட்டோம்.
ஆ, okay okay.
ஆ.
எத்தனை வருஷம் பழமையான கதவு ஐயா இது?
இது எத்தனை தலைமுறைன்றதோ தெரியா.
ஆஹா. Okay okay. அப்ப ஐயாக்கு எத்தனை வயசு ஆகுது?
80.
80 வயசு.
ஆ. ஆ.
எத்தனை கோழி வளர்க்குறீங்களா ஐயா?
கோழி ஒரு 20 கோழி.
ஆ, ஓகே.
ஆ ஆ.
முட்டையும் வேறு என்ன?
ஆ, முட்டை வேணும்.
ஆ. இங்க பாருங்க என்ன அழகா இந்த வடிஞ்சோற தண்ணி ஐயா விட்டுருக்காருன்னு சொல்லி.
கோழி சாவல் யாரும் கேட்டால் சொல்லுங்க.
ஆ.
ஆ.
இங்கே தான் ஐயா பழைய பொருட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதுகாத்து வச்சிருக்கிறார். ஐயா, இந்த பொருட்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
அருவாள் சட்டகம். இது பழைய மைனர் கார்கள் ஸ்டார்ட் பண்ணி ஜங்கிறது.
ஆஹா.
இது ஒரு ரூபா படி, பழைய படி.
ஓ ஓ.
ஒரு ரூபா 4 ராதல் படி, ராத்தல் படி. இது உழவாரம். இங்கே.
நிறைய வச்சிருக்கீங்க இவ்வளோ வேறம் எல்லாம். இது என்ன செய்யறது ஐயா?
புரிஞ்சு இருக்கிறது.
ஓகே.
இது மோர் கடையிறது மத்து.
ஆஹா. எல்லாம் ஒயிலெல்லாம் அடிச்சு வச்சிருக்கீங்க என்ன?
ஓ, அருவா நெல் பட்டுறது.
நெல்லு வெட்ட அருவாள் என்ன?
ஓ, அருவாளோ.
ஓகே. என்ன செப்பால செய்த தராசா?
ஓ ஓ.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ காலம் பழமையானது ஐயா?
இது சொல்லி இவ்வளோ கனகாலம். இதெல்லாம் காப்போத்தில் எண்ணெய் கரண்டி.
ஓகே.
திரிகாணி. இது பனை மரங்கள் கட்டுறது. தண்ணி சூத்திரம் தண்ணி அள்ளுறது.
Okay okay.
குப்பை வாரி, கலப்பிகள்.
இங்க இல்லாத பொருட்கள் வேற எங்கேயுமே இல்லை போல என்ன?
<laughs>
எல்லா பொருட்களையுமே ஐயா இங்க வச்சிருக்கிறார். இது என்ன ஐயா தட்டம் உண்டு?
ஓ, முதல்ல
ரெண்டு தட்டம் இருக்கு என்ன?
ஓ, ரெண்டு இருக்கு. இது பழைய கல்கட்டு பாடி.
ஆஹா. இதெல்லாம் என்ன ஐயா?
இது பழைய ரல்லி சைக்கிளான். இது நண்டுகள் காட்டுறது. இது அந்த பெரிய துலாவுக்கு அங்காலையும் இறக்காம பூட்டுறது. இது மீன் வெட்டலாம், தேங்காய் திருப்பலாம்.
ஓகே.
இது உரல்.
ஆஹா.
பாக்கடிக்கிற உரல். இது வீடியோ படங்கள். இது புட்டுக்குழால். நாங்கள் கொத்து. இது ரே.
கொத்தனா நெல்லு இதெல்லாம் Okay okay.
நெல் அளக்கிற கொத்து. ஓ.
இது என்ன நிறைய இதுகள் எல்லாம் மாட்டுக்கு கட்டுறதா ஐயா?
ஆ ஆ. இது தண்ணி சுட வைக்கிற கேட்டு அது அந்த நேரம் வந்தது.
ஆஹா. இந்த பெட்ரோல் மேஸ் லைட்லாம் பார்க்கறதே யாரு இது என்ன ஐயா? ஒரு சில வீடுகள்லாம் இருக்குது.
இது சின்ன சத்தகங்கள்.
Okay okay.
இது கிண்ணங்கள்.
இந்த பெட்ரோல் மேஸ் லைட் எவ்வளோ காலம் ஐயா?
இது 200 2 ஆண்டு ஆச்சு. அங்கே பாருங்க, அந்த ஒரிஜினல் பெட்ரோல்.
Okay okay. இது என்ன மரத்தால் செய்த தட்டமா?
ஓ, படை அந்த காலத்து படைகளுக்கு பூட்டுறது. இது மேலே மரத்தில் அடித்து போட்டு கொழுவுறது. கொழுவி இப்படி திறக்கலாம்.
Okay okay. அங்கே அகப்பையில எல்லாம் வச்சுக்காரு ஐயா. பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா அடுக்கி வச்சிருக்காருன்னு சொல்லி.
ஓகே.
பழைய கோடாரிகள், பிக்கான்கள்.
ஆ. அப்ப ஆக்கள் வந்து கேட்கலையா உங்கள்ட்ட தாங்கன்னு சொல்லி?
கேட்டதான் நாங்கள் முடியாதுட்டோம்.
ஏன்?
பிற கொடுத்துட்டு நான் நேரம்.
அதுதானே.
ஆ.
பாருங்க, ஆசையா எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி.
எல்லாம் பழைய குக்கர், பழைய குக்கர் போத்தல்கள்.
ஆஹா.
சாடி, ஊறுகாய் சாடி, மற்ற புசல், இது அரைப்புசல்.
ஆ, இதுல என்ன செய்யுது? நெல் அளக்குறதா?
ஓ, நெல் அளக்கிறது. ஒரு இதால் ரெண்டு போட்டால் ஒரு புசல்.
ஆஹா. Okay, okay. இந்த வண்டியில உங்கள்ட்ட கேட்டே எல்லாமே 50,000 ரூபாய் ஏதோக்கு நீங்க கொடுக்கலையா? அது உண்மையா?
கேட்டு நான் இதில் ஈடுபடுறேன் இல்லை.
ஆ, okay, okay.
யாரை சொன்ன?
அம்மா சொன்னவா?
ஆ ஆ ஆ. கேட்டுவேன்.
ஆ, okay, okay.
50 என்ன கேட்டுவேன். நாங்கள் கொடுக்க ஒரு இதாக நிப்பாட்டிட்டேன்.
ஆ, ஓகே.
ஆ.
வேற என்ன ஐயா இருக்கு இங்கால?
இது எல்லாம் பார்ட்ஸ்களும் இருக்கு.
ஆஹா. பழைய பொருட்கள் இருக்கு என்ன இங்கால?
ஆ, கொஞ்சம் வர்க்கம் இங்கே இருக்கு.
கடகங்கள்.
ஆ.
பாருங்க, எவ்வளவுக்கு அழகா இந்த கடகங்களை எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி. அலுமாரிக்கு வச்சிருக்கீங்க என்ன?
ஆ. இது இந்த எல்லாம் ஒவ்வொரு பயிர்களுக்கு பயன்படுத்துறது.
ஓகே.
ஆ.
பாருங்க.
ஆ, மற்ற பொம்பட்டி கலப்பை, ஊசி கலப்பை வயலுக்கு.
கலப்பைகள் எல்லாம் பாருங்க, எவ்வளவுக்கு அழகா ஐயா அடுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி. நிறைய கலப்பை ஐட்டங்கள் இருக்குது.
தண்ணிக்கு விட்டு வலை மிதக்க வர்றது.
ஆ, okay, okay.
இது பழைய காலத்து இந்த இப்படி கம்பி எடுத்து போட்டு ரேடியோ பாடுறது.
ஆ, ஓகே.
ஏரிச்சல், ஏரிச்சல்.
ஏரியல். முந்தி பழைய ஏரியல் இதுதானே அப்ப?
ஆ, இதானே.
ஆஹா.
இது எங்கே இருக்கு பழைய சூச்சுகள் இதுகள்.
ஒன்று விடாம எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்களா?
ஓ. இது சில களவும் போடுது. அது இல்லை இது.
ஏன் ஐயா?
நாங்கள் இப்போ இங்கேருந்து சாவச்சேரி போட்டோம். உடம்பேந்தோட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் சாமான்கள் போயிடுச்சு.
ஆ, ஆ, ஆ.
இது பழைய டெலிஃபோன். அந்த காலத்தில் கம்பியில் போகிற வார டெலிஃபோன். இப்போ எல்லாம் காற்றுல போகிற டெலிஃபோன். அப்போ கம்பியில் போகிறது.
ஆ, இது என்னம்மா ஐயா யூஸ் பண்றது?
இதில் கம்பியால் கட்டி தான் போகும். அப்படி ஒரு போஸ்ட் பண்ணி.
ஆஹா.
அதுதான் அந்த சுழல்றது இப்படி டெலிஃபோன்.
ஆ, ஓகே ஐயா.
இப்போ எல்லாம் இப்படி அமர்த்துறது இல்லை, வந்து சுழட்டி எடுக்கிறது.
ஆ.
அது கம்பி பாதாள கரண்டியா?
எது?
இங்கே இது.
வாளி விழுந்தா எடுக்கிறது.
ஆ, ஓகே.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா பாதாள கரண்டியா, கிணத்துக்கு வாளி இதுகள் விழுந்தா இதால தான் முந்தி எடுக்கிறது.
ஆ.
பாருங்க.
இது என்ன ஐயா, திருநீறு போட்டு வைக்கிறா கோயில் வழியா?
ஓ, ஓ, இது நாங்கள் வீடு வாசல்ல கிடக்கும் விபூதி ஊசி.
ஓகே.
நீங்கள் பேதம்மா?
சைவம் தான்.
அப்புறம் என்ன? சரி.
முந்தி காலங்கள்ல எல்லாருமே திருநீறு பூசிக்கணும் தான் திருவி நான் என்ன?
இது இல்லை.
ஓகே. இது என்ன ஐயா?
இது தட்டுப்பட்டு.
அப்படின்னா?
மரங்களால் தட்டுறது. இப்போ எல்லாம் ஒன்றும் இல்லை தனி. இல்லை, உளி வச்சு தட்டுவாங்க.
ஆ ஆ. Okay, okay.
சரி, உளி. சரி, இந்த உளி.
Okay, okay. இது என்ன ஐயா, முந்தி வந்த கேட்டிலா?
ஓ.
பாருங்க, பழைய பொருட்கள் எல்லாம் இங்க இருக்குது. இவ்வளவு கெசட் வச்சிருக்கிறீங்களே.
ஓ.
இதெல்லாம் பார்க்கறதே கஷ்டம் என்ன?
ஓ. இது இந்த தேங்காய் உரிக்கிற அளவு இதுகள். சரி.
இது தேங்காய். இங்க பாருங்க guys, தேங்காய் உரிக்கிறது எல்லாம் வச்சிருக்க. இது செப்புல செய்ததா என்ன ஐயா?
ஓ.
பாருங்க, பழைய லாம்புகள் எல்லாம் வச்சிருக்காரு ஐயா.
இந்த கம்பியை காட்டுங்க.
சங்கிலியோ? சங்கிலி எடுத்துருப்பார். பனை மரம் கட்டுறது அந்த காலத்தில் சங்கிலி.
ஆ ஆ ஆ.
திருகாணி.
பாருங்க, இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்களா ஐயா?
என்ன?
இது பெயிண்ட் அடிச்ச நீங்களா?
ஆ.
என்ன ரீசன் ஐயா பெயிண்ட் அடிச்சதுக்கு?
அது வழியில் இரும்பு உழுகு மரம்.
ஆஹா ஓகே.
இது அந்த கிழங்குகள் பிடுங்க, அதுகள் பிடுங்கிறது.
ஓகே.
வாழை பிடுங்க.
பழங்காலத்து மணிக்கூடுகள் எல்லாம் இருக்கு.
ஓ, பாக்குவட்டி. ஓ.
இங்க பாருங்க.
சீக்கோ.
குட்டி மணிக்கூடு ஒன்று இருக்கு. என்ன நேம்?
சீக்கோ, சீக்கோ.
ஆஹா. இது நல்ல வெயிட்டா இருக்கு ஐயா. இது சப்பா ஐயா? இது என்ன மெடலா? ஃபுட்பால் இந்த மெடலா இருக்கும். QFA என்று இருக்குது.
ஃபுட்பால் கொடுத்தது என்ன?
ஆஹா. யாருக்கு உங்களுக்கு, யாருக்கு தந்தது?
அது வேறு ஒரு ஆளுக்கு.
கொடுத்ததா?
ஓ, பாக்குவட்டி.
பாருங்க, பழங்காலத்து பாக்கு வெட்டி ஒவ்வொரு சைஸ்ல வச்சிருக்கீங்க என்ன?
ஓ.
பாருங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் அப்படி ஐயா வச்சிருக்கிறார்.
இது வெங்காயத்துக்கு புல்லு பிடுங்குறது. இது வீடு மேயிற ஊசி, வீடு மேயிறது, அந்த ஓலை வீடு.
ஓகே.
இது வேலி அடைக்கிற ஊசி, ஓலை வேலி.
இந்த ஊசியெல்லாம் காணவே கிடைக்கா என்ன ஐயா?
ஆ.
என்னென்ன ஐயா இதெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படி ஆசை ஒன்று வந்தது உங்களுக்கு?
ஏன் அநியாயமாக்காக பக்குவமாக வச்சு நிற்கிறது. இப்போ ஆசாரியும் இல்லை, கம்மாரக்காரரும் இல்லை.
அதான்.
அப்போ இருந்து தயாரிக்க சுகம், இப்போ தயாரிக்க இயலாது.
ஆ ஆ.
இது எல்லாரும் எடுத்து கொண்டு போங்க பூக்கள்.
இதான் ஐயா
அளவடி பிள்ளை வடிவாக நின்று எடுத்து எல்லாம் பூமரம்.
அழகா வச்சிருக்கீங்க ஐயா வீட்டை. பாக்கிய ஆசையா இருக்கு உண்மையா. பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா ஐயா வீட்டை வச்சிருக்கேன்னு சொல்லி.
இடம் பெயர்ந்து போய் ரேடியோ போட்டேன். இது நாங்கள் இடம் பெயர்ந்து போய் ரேடியோ போட்டது.
இதுலையா?
ஆமாம்.
என்னண்டு?
அப்படி சுற்றுறோம். அந்த வயர்கள் கொழுவி போட்டு இப்படி சுற்றினோம்னா படிக்கும் ரேடியோ.
ஓகே ஓகே. இங்கே டைனமோவும் இருக்கு என்ன? ஓகே. கரண்ட் வாரத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆஹா.
அது பேட்டரி போட தேவையில்லை.
அடிக்க வேணுமா?
ஐயா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெடி ஒன்று வெடிக்க போறார். இது என்னம்மா ஐயா காட்டுங்க உள்ளுக்கு எங்க வெடி இந்த இது இருக்கு, மருந்து இருக்குது.
இதுக்கு மருந்து முந்தி வாரது இப்போ வாரம் இல்லை.
தீப்பெட்டி குச்சி.
குச்சி அது போட்டு தான் அடிக்கிறேன்.
கருப்பா இருக்கு.
ஓ.
அதை ஒரு பேப்பரில் போட்டு சுற்றி போட்டு தான்.
அடிச்சு.
என்னண்டம்மா?
சொல்லுண்ணே.
அந்த நெருப்பட்டி இருக்குல்லோ, அந்த கருப்பு குச்சி இருக்கு, அதை நொறுக்கி போட்டு ஒரு பேப்பரில் போட்டு சுற்றி போட்டு இதை வச்சுக்கிட்டு அடிக்கிறேன்.
ஓ. அடிச்சா வெடிக்குமே என்ன?
ஆ ஆ.
ஐயா அடிங்க பாப்பா.
ஆ.
என்ன சவுண்ட் என்ன?
ஆ.
பார்க்க சிம்பிளா இருக்கு, சரியா பவர் என்ன?
ஆ.
நாயெல்லாம் வளர்க்குறீங்களா?
ஆமாம்.
பாருங்க ஐயா அந்த வீடு என்ன மாதிரி வச்சிருக்காருன்னு சொல்லி. நல்லா இருக்கு என்ன?
ஓ.
அப்போ உங்களுக்கு வருமானம் எல்லாம் என்ன மாதிரி அம்மா? என்ன செய்யற நீங்க?
வருமானத்தை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுவோம்.
ஆஹா. இந்த பொருட்களை எல்லாம் ஆட்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க தான், தாங்கோ தாங்கோன்னு சொல்லி.
கேட்டிருக்கிறோம், இவர் கொடுக்க மாட்டேன்.
ஆஹா.
ஏனண்டா அது தானே அந்த பொருள் கொடுக்காம எறியாம அப்படியே வச்சிருந்தவர். இப்போ கொடுண்டா அது கொடுக்க மாட்டேன்.
அதானோ. ஓ.
அது கொடுக்க மாட்டேன்.
பாருங்க 20 சதம் எல்லாமே இருக்குது. இங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 20 சதம்னு நினைக்கிறேன், 25.
25.
25 சதம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு 25 சதம் இருக்குது. இது இப்போ கிட்ட இல்லை வந்து 1 ரூபா என்ன?
ஓ.
இந்த 1 ரூபா இருக்குது. இப்படி பழைய காசுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க.
இது 2 சதம். 2 சதம்.
2 சதம். முந்தைய காலத்துல இதை வச்சு என்ன வாங்குவீங்க?
ஆ?
முந்தைய 2 சதத்தை வச்சு என்ன வாங்குவீங்க?
முந்தி மறந்து போனேன்.
பழைய காலங்களில் 2 சதத்தை வச்சு என்ன வாங்குவீங்க?
ரெண்டு சதத்துக்கு இனிப்பு கொண்டுதான்.
இனிப்பு வாங்கலாம்.
தரோம்.
ஆ ஆ.
பெரிய தோடம்பழம் இனிப்பு ஒன்று ஒரு சார்.
ஓகே ஓகே.
ஆ ஒரு சார். 5 கொடுத்தா ஒரு பிளேன் டீ, 10 ரூபா கொடுத்தா ஒரு டீ.
இப்போதான் விலைவாசி எல்லாம் ஏறி போயிருக்கு.
ஏறி போயிருக்கு. இப்போ 10 ரூபா கொடுத்தா டீ இல்லை.
ஆஹா. பாருங்க உள்ளுக்குள்ள நிறைய கொயின்ஸ் வச்சிருக்கேன். இது எவ்வளவு அம்மா?
10 சதம்.
இது 10 சதம்.
இதம்மா?
இது என்னன்னு தெரியுது. இது என்னப்பா?
இது என்ன? இது என்ன ஐயா?
இது என்ன இதுன்னு தெரியல. செப்பு இல்லை, செப்பு சாமான்.
ஆ ஆ ஆ.
இது 50 சதம்.
இங்க வந்து 50 சதம் இருக்குது. இது வச்சிருக்கையோ செப்பு பாத்திரம் தான் வச்சிருக்கிறாங்க பாருங்க. தொடர்ந்து இங்கே பாருங்க எவ்வளவு செப்பு பாத்திரங்கள்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஐயா நான் அடுக்கிற தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
இது கொழுக்கட்டை ஆயிடுச்சு.
ஆஹா, முந்தி இதெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்கிறதா?
ஓ, இப்படியே வச்சுட்டு புளிஞ்சு விடுவினம்.
ஆ.
அந்த இது இருக்கே, எதுக்குப்பா அந்த கொழுக்கட்டை புளியிற மாவு
அதான்.
அப்புறமா.
இந்த இடத்துல பாருங்க ஐயா பித்தளையில செய்த பொருட்கள் நிறைய வச்சிருக்கார். ஒவ்வொன்றையும் பற்றி நான் கேட்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
இது பலகாரம் சொல்கிற அச்சு.
ஆ.
இது இடிக்கிற பாக்கு வெற்றிலை இடிக்க.
Okay okay.
ஓ ஓ
சின்ன உரல் மாதிரி உண்டு என்ன? ஓகே, செப்பில் செய்ததா ஐயா?
ஓ ஓ.
ஆஹா.
இது தயிர் மோர் குடிக்கிற பேணி.
Okay okay.
இது சந்தன கும்பா. இது அயன் பாக்ஸ்.
சொல்லுங்க ஐயா.
இது அயன் பாக்ஸ்.
ஆ ஓகே ஓகே. முந்தி செப்புலேயே அயன் பாக்ஸ் எல்லாம் வந்துருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் இப்ப கிடைக்கவே கிடைக்காது என்ன?
ஆ ஓ. இது இட்டலி. இது பால், கோயில்களுக்கு பால் கொண்டு போகிற தூக்கு சம்பு.
ஆ ஆ ஆ.
இது குத்துக்கால் தட்டம்.
ஓகே. இது என்னத்துக்கு ஐயா யூஸ் பண்ண குத்துக்கால் தட்டம்?
அந்த சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கு பாலாறுக்கு வைப்பினம் இதை வச்சு.
ஆ ஓகே. இதில் வச்சு தான் வைக்கிறது என்ன?
ஆ ஆ. இது கிண்ணங்கள், செம்பு, விளக்கு, பன்னீர் செம்பு. இது தூக்கு குண்டு.
ஆஹா.
இது பூட்டு, பித்தளை பூட்டு. சரி.
நிறைய பழைய பொருட்கள் வச்சுக்கார ஐயா பாருங்க.
இது தேத்தண்ணி, டீ ஹோட்டல் பழைய கிண்ணம், டீ அடிக்கிற கிண்ணங்கள், செம்புகள்.
ஆ ஓகே. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்க்க கிடைக்காது. பழங்காலத்து குத்து விளக்கு என்ன ஐயா?
ஓ
இதெல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு நுணுக்கமாக டிசைன் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. இது மூக்குப்பணின்னு சொல்றது என்ன?
ஓ
இது மருந்துகள் முந்தி காலங்களில் கொடுப்பாங்க என்ன இதுக்கு ஊற்றி பாருங்க எவ்வளோ மூக்குப்பணி இருக்குன்னு சொல்லி.
ஓ ஓ. எல்லாத்தையும் நல்லது.
இந்த மூக்குப்பணினா இப்போ என்ன ப்ரைஸ் வரும் ஐயா?
5000 யாழ்ப்பாணம் மார்க்கெட்டுக்கு ஒரு பேணி கிடக்கு வச்சிருக்காரு. அது 5000 வந்தார்.
ஆ ஆ ஆ.
என்ன சரி வச்சுங்கன்னு நான் வந்துட்டேன்.
ஆஹா.
கறிகள் பட்டு சமைக்க வைக்கிறது.
ஆ ஓகே
கத்தரிக்காய், பருப்பு, வாழைக்காய் பொரியல், அந்த இது அந்த சகல.
ஓகே. அர்ச்சனை தட்டுகள் எல்லாம் இருக்குது.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்புலேயே செய்த அர்ச்சனை தட்டுகள்.
ஆ.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓ.
சொல்லுங்க.
என்னண்டு?
உங்களோட ஃபோன் நம்பர் சொல்றீங்களா?
ஆ, ஃபோன் நம்பர் சரி.
ஆ, ஓகே.
உங்க அஞ்சு அஞ்சு.
பாருங்க, இதுதான் ஐயாண்ட நம்பர். யாருக்காச்சும் இங்க உள்ள பொருட்களை பார்க்கணும்னு சொல்லி ஆசை இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு ஐயாட்ட வந்து நீங்க கதைச்சிட்டு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடம் என்ன ஐயா? களபூமி என்ன?
ஆ, களபூமி கரைப்பட்டி என்னனே.
ஆ, ஓகே ஐயா, ஓகே.
786 பஸ்.
ஆ.
அப்புறம்
இதுல ஐயாண்ட பழைய போட்டோஸ் எல்லாம் இருக்குது. பாருங்க. இது எந்த கோயில் ஐயா?
இது ஒரு கோயில்.
ஆஹா. கோயிலும் வீடும் தானே இப்ப ஐயாக்கு?
ஆ, சரி. விலாசம் சொல்லி.
ஐயா பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு எங்களுக்காக இந்த பொருட்களை எடுத்து வச்சு காட்டியிருந்தவர். நன்றி ஐயா. என்ன?
நன்றி ஐயா. ஆ, விலாசம்.
ஓ ஐயா, ஐயா அட்ரஸ் சொல்லுங்க ஐயா. உங்களோட அட்ரஸ், வீடு எங்க இருக்கு? முதல்ல சொன்னா நீங்களும் திருப்பி சொல்லி விடுங்க.
ஆ, களபூமி காரைநகர் கரைப்பட்டி வந்தேனே. 786 பஸ்.
ஓகே. ஐயாண்ட நம்பரையும் நான் இதுல போட்டு விடுறேன், பாருங்க. உங்களோட பிள்ளைகளோ யாராச்சும் இந்த பொருட்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க இங்க வரும்போது கொண்டு வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஐயா பாதுகாத்து வச்சிருக்காரு. ஆட்கள் வந்து பார்க்கும்போது ஐயாக்கு மனசுக்கு கொஞ்சம் நிறைவா இருக்கும். என்ன ஐயா?
ஆ.
நாங்க வரும்போது ஐயா கொஞ்சம் கூட சளைப்படையல. உடனே தம்பி வாங்க வாங்க இந்த பொருட்களை பார்க்கலாம்னு சொல்லி மினக்கட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு, அதுவும் ஐயா எத்தனை வயசு?
80.
80 வயசு ஐயாவுக்கு அவ்வளவு பொருட்களையும் எடுத்து வச்சு எங்களுக்காக காட்டியிருந்தவர். நான் எதிர்பார்க்கல ஐயா, நீங்க வந்தோடனே இவ்வளவுத்துக்கு மினக்கட்டு எங்களுக்கு இவ்வளவு பொருட்களையும் காட்டிங்கன்னு சொல்லி. நன்றி ஐயா, நன்றி.
ஐயோ.
ஓகே, ஓகே காய்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ <coughs> பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். <coughs> ஓகே காய்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றவங்களாம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க guys. Okay, bye bye, see you. Bye சொல்லுங்க ஐயா. பாய் பாய் ஐயா, பாய்.
பாய்.
பாய்.